இந்த கொத்தமல்லி துவையல் பார்த்திங்கன்னா பழைய சாதத்துக்கு இந்த மாதிரி தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சுடு சாதத்திற்கும் நம்ம வந்து இந்த துவையலை வந்துட்டு மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். Hi friends, welcome to Valparai Samayal. இப்போ இந்த கொத்தமல்லி விதை துவையல் பண்ணுறதுக்காக மூணு டீஸ்பூன் ஆயில் வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிட்டேன். ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு சில் தேங்காவை பொடுசாக கட் பண்ணி இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா மூணு ஸ்பூன் அளவு உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா நம்ம வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வெங்காயம், வெள்ளைப்பூடு ஒரு மூணு பல் அளவு, காரத்திற்கு பார்த்தீங்கன்னா வரமிளகாய் நான் ஒரு நாலு மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு அளவு இஞ்சி, ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்துட்டு அந்த எண்ணெயில் நம்ம வதக்கி விடலாம். பச்சை வாசனையெல்லாம் போயிடட்டும். தீயை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, கருகிரும். இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் இப்படி வதக்கி விடும்போது ஈவனாக வந்துட்டு நல்லா வதங்கி வந்துடும். இது நல்லா வதங்கி வந்தால் தான் துவையல் வந்துட்டு நல்லா அதிக சுவையை வந்து தரும். இல்லை அப்படின்னா நமக்கு வந்துட்டு அந்த வெங்காயம் வந்துட்டு பச்சை வாசனை வந்துட்டு அடிக்க ஆரம்பிச்சிரும். வெங்காயத்தோட காட்டமும் பார்த்திங்கன்னா துவையலில் வந்துட்டு அதிகமாக தெரிய ஆரம்பிச்சிரும். அதனால தான் இந்த மாதிரி நல்லா நம்ம வந்துட்டு வதக்கி எடுத்துக்கிறணும். இப்போ எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதுமானதாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். நாலு ஸ்பூன் அளவு அதே பாத்திரத்தில் நான் வந்து மல்லியை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்கிடணும். எப்போவுமே வந்துட்டு நம்ம இந்த மாதிரி வதக்கி அரைக்கிறதா இருக்கட்டும், சட்னியாக இருக்கட்டும், மசாலாவாக இருக்கட்டும், எதுக்கு நம்ம ரெடி பண்ணாலும் ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. நாம் அவசரமாக கொஞ்சம் அரைச்சி எடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது சூடோடே வந்து அரைக்கும் போது மேலே ஃபுல்லாக வந்து தெரிச்சிரும். அதனால எப்போவுமே நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது சிவக்க வறுத்தாச்சு மல்லியை. இது ஆறுனதுக்கப்புறமா நான் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். கூடவே ரெண்டு இலை கருவேப்பிலை இலை, ரெண்டு மல்லி இலை, கூடவே வந்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு அளவு பார்த்திங்கன்னா புளி விதையை நம்ம வந்து நீக்கிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். புளி கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, ரொம்ப வச்சிங்கன்னா புளி துவையல் மாதிரி ஆயிரும். இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. அரைக்கும் போது கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி அரைங்க, நிறையா ஊற்றிடாதீங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம சுடு சாதத்தோடும் சரி பழைய சாதத்திற்கும் சரி வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே வந்துட்டு சுவையாக இருக்கும். நான் இப்போ பழைய சாதத்து கூட தான் வச்சு சாப்பிட போகிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Valparai Samayalukku subscribe பண்ணுங்கள். பாய்.